Welcome to Kavitha's kitchen. நம்ம வீட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஒரு ஹெல்தி ரெசிபி. உடல் பலத்தோட ஆரோக்கியம் தரக்கூடிய சுவையான ஒரு பருத்தி கஞ்சி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். பருத்தி விதை, கருப்பு கவுனி அரிசி வச்சு தான் நம்ம இந்த கஞ்சி செய்ய போகிறோம். இதில் சேர்த்துக்கிற ஒவ்வொரு பொருட்களுமே உடம்புக்கு நிறைய நன்மைகள் தரக்கூடியது. பருத்தி கஞ்சி காலை மாலை இரண்டு வேளைக்குமே காப்பி டீக்கு பதிலாக செஞ்சு சாப்பிட்லாம். எந்த ஒரு சீசனுக்கும் ஏற்ற ஹெல்த்தியான ரெசிபி இது. இப்போல்லாம் காப்பி டீக்கு பதிலாக paruthipaal கடைகள்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்ற பழக்கம் உள்ளவங்களும் இருக்காங்க. எல்லா வயதவருக்கும் ஏற்ற ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. காஃபி டீ குடித்து உடம்புக்கு எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த கஞ்சி செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து நம்ம ஊற வச்சுக்கலாம். நான் எடுத்துக்கிற இந்த அளவுகள் ஜூஸ் குடிக்கிற அளவுகளில் நம்ம வந்து பத்து பேர் சாப்பிட்லாம் இந்த கஞ்சி. நான் வந்து ஒரு டம்ளர் பருத்தி விதை எடுத்து ஊற வச்சுக்கிறேன். பருத்தி விதையை அலசிட்டு ஊற வச்சுருங்க. நம்ம பருத்தி விதையை அளந்த அதே டம்ளரில் கால் டம்ளர் கருப்பு கவுனி அரிசி நான் எடுத்திருக்கேன். வெள்ளை அரிசி வந்து எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்திக்கிறோம். சிவப்பரிசி, கருப்பரிசி இந்த மாதிரி அரிசிகள் வந்து நம்ம எடுத்துக்கிறதில்ல. ஏன்னா இதுக்கு விலையும் கூட காரணம். இந்த மாதிரி கஞ்சி, கூழ், களி ஏதாவது செஞ்சு சாப்பிடும்போது இந்த மாதிரி சிவப்பரிசி, கருப்பரிசி எடுத்து பயன்படுத்திக்கிறோங்க. கருப்பரிசி, சிவப்பரிசி நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது கல்லீரல் பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரிசி கூடவே பத்து முந்திரி, பத்து பாதாம் எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கிறோங்க. காலையில் செய்ய போகிறீங்கன்னா நைட்டு எடுத்து ஊற வச்சுருங்க. சாயங்காலம் செய்ய போகிறீங்கன்னா காலையில் எடுத்து ஊற வச்சுருங்க. அப்போ தான் அந்த விதைகள் வந்து நல்லா ஊறி நம்மளுக்கு சரியான பக்குவத்துக்கு வரும். நான் இப்போ காலையில் தான் செய்ய போகிறேன். விதைகள் நல்லா ஊறி வந்தாச்சு. பாதாம், முந்திரி, அரிசி ஊற வச்ச தண்ணியை வந்து கீழே வடித்து விட வேணாம், அப்படியே வச்சு அதை பயன்படுத்திக்கலாம். பருத்தி விதை ஊற வச்ச தண்ணியை கீழே வடிச்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு ரெண்டு மூணு முறை மறுபடியும் அலசிட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. நம்ம பருத்தி விதையை அலசும் போது இந்த மாதிரி தான் இருக்கும். இதை மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இதை வந்து நல்லா நம்ம தேங்காய் பால் எப்படி பிழிஞ்சு எடுப்போமோ அந்த மாதிரி கை நல்லா இந்த மாதிரி சக்கைகளை பிழிஞ்சு முதல்ல எடுத்துருங்க. இந்த சக்கைகளை கீழே போட வேணாம், மறுபடியும் இன்னொரு முறை நம்ம அரைச்சிட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த சக்கை வந்து கூடு மாதிரி இருக்கிறதுனால வடிகட்டியில் சீக்கிரம் இறங்காது. அதனால் கைனால் முதல்ல பிழிஞ்சு எடுத்துட்டு மறுபடியும் வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துக்கிறோங்க. இந்த சக்கைகளை மறுபடியும் அரைச்சிட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அந்த சக்கைகளை அப்படியே வைங்க. இன்னொரு முறை தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம்.
இப்போ மூணாவது முறையாக நம்ம இதில் தண்ணி ஊற்றி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பாலோட கலரே நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்ச பாதாம் முந்திரி அரிசி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு பத்து ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றிடாமல் இந்த மாதிரி சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. இந்த கஞ்சி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் பால் எடுத்துக்கிறேங்க. பால் சேர்த்துக்கிறதும் தண்ணி சேர்த்துக்கிறதும் உங்களுடைய ஆப்ஷன் தான். நான் வந்து பால் சேர்த்துருக்கேன். அரை லிட்டர் காய்ச்சாத பால் சேர்த்துருக்கேன். கூடவே நம்ம பிழிஞ்செடுத்த பருத்தி பாலையும் சேர்த்துருங்க. paruthipaal சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச பாதாம் முந்திரி அரிசி கலவையை சேர்த்துருங்க. சூடான உடனே அடியில் ஒட்ட ஆரம்பிக்கும். கைவிடாமல் கலந்துக்கிட்டுக்கிட்டே இருங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கலந்துக்கிட்டுக்கிட்டே இருங்க. நம்ம சேர்த்துருக்க அரிசி நல்லா வெந்து ஒரு கஞ்சி பக்குவத்துக்கு வர வரைக்கும் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம சேர்த்துருக்க பால் paruthipaal ரெண்டுமே சேர்ந்து பொங்கி சிந்த ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கைவிடாமல் கலந்து விட்டுக்கிறங்க. உப்பு எதுவும் சேர்க்க வேணாம். நம்ம பால் சேர்த்துருக்கிறதுனால உப்பு சேர்த்தா திரண்டு போயிடும். பால் சேர்க்காம நீங்கள் தண்ணி சேர்த்து செஞ்சுருந்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கிறேங்க. வெல்லம் சேர்த்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சுவையான paruthipaal சூப்பராக தயாராகிடுச்சு. paruthipaal, பருத்தி கஞ்சி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த paruthipaal recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.